Hi, hello, welcome back to our channel Renus lifestyle. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா traditional method hair drying video தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த traditional method hair drying பார்த்தீங்கன்னா, நான் கிளைமேட் வந்து நல்லா மழை மாதிரி மழை பெஞ்சிட்டே ஒரு மாதிரி நச நசன்னு இருக்க மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி நாட்களில் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நாட்களில் ட்ரை ஆகுறது வந்து ரொம்ப லேட் ஆகும். அப்போ இந்த மாதிரி நம்ம சாம்பிராணி புகை போட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இந்த மாதிரி பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே வரைக்கும் இந்த சாம்பிராணியோட வாசனை ஹேரில் இருக்கும். எனக்கு அந்த வாசனை வந்து ரொம்ப பிடிக்கும். பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்குற வாசனை மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு அது பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது வீடியோ எடுக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இந்த வீடியோ மூலமாக இன்னொரு விஷயமும் வந்து நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஹேரை இந்த மாதிரி பிடிச்சிருக்காங்க இல்லையா, நடுவில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பஞ்ச் ஆஃப் ஹேர் வந்து ஷார்ட்டாக இருக்குது பாருங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடு. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து க்ரோத் ஆகி இவ்வளோ தூரம் வரைக்கும் வளர்ந்து வந்திருக்கு. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். என்னன்னா, வண்டியில் போகும்போது முன்னாடி ஃபுல்லாக மூஞ்சிக்கு பக்கத்தில் வந்து முடி காதோரத்துலலாம் அப்படியே சைடில் வரும்னு. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே தொங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஹேர் வந்து நம்ம ஸ்கேல்ஃப்ல இருந்து ஃபால் ஆகுற ஹேர் எந்த இடத்துல ஃபால் ஆகுதோ அந்த இடத்துல இருந்து அடுத்த ஹேர் வந்து ரீக்ரோத் ஆகி நமக்கு அப்படியே வளர்ந்து நம்மளோட ஹேர் எவ்வளோ லென்த் இருக்கோ அவ்வளோ லென்த்து அந்த மாதிரி வளர்ந்துட்டே இருக்கும். அடுத்த ஹேர் வந்து அப்படியே ஃபால் ஆகும். இது வந்து எப்போவுமே வந்து ஹேர் ஃபால் ஆகுறதும் அந்த இடத்துல வந்து ஹேர் வந்து டபுளாவோ ட்ரிபிளாவோ இல்லை சிங்கிளாவோ ஏதோ ஒரு மெத்தடில் வளர்றதும் வந்து நேச்சுரலாக நமக்கு நடக்கிற ஒரு விஷயம். அது வந்து இந்த வீடியோவில் வந்து இப்படி தெளிவாக வந்து சொல்ல முடியும் அப்படின்னு நானே எதிர்பார்க்கல. ஹேர் வந்து ரீக்ரோத் ஆகணும் அப்படின்னா நம்ம ஹேரை நல்லா மெயின்டைன் பண்ணாலே போதும். ஃபால் ஆகுறதும் நமக்கு கம்மியாகும். அதே டைமில் ஃபால் ஆச்சுன்னா அந்த இடத்துல ஹேர் வந்து சீக்கிரமாக நமக்கு க்ரோத் ஆகி வளர்ந்து வரும். ஸ்கேல்ஃப்லேருந்து கீழே நுனி முடி வரைக்கும் ஒரே சேமாக சில பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு க்ரோத் ஆகுதா ரீக்ரோத் ஆகுதா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் ஒரு சில பேருக்கு ஜடை போடுறோம் அப்படின்னா அந்த பின்னலில் ஃபஸ்ட்டு 2-3 பின்னல் வரைக்கும் நல்லா அடர்த்தியாக இருக்கும். நம்ம மேலே போனிடெயில் போடுறோம் அப்படின்னா போனிடெயில் போடுற அந்த பேண்ட் போடுற இடத்துக்கிட்ட வந்து பேண்டு யூஸ் பண்ணுற இடத்துக்கிட்ட வந்து நல்லா பெரிய நல்லா தின்னா நல்லா திக்காக இருக்கும் முடி. அப்புறம் போக போக தின்னாயிடும். அப்படியே பேண்டு கீழே பின்னல் போட்டு பேண்டு யூஸ் பண்ணுற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு அப்படின்னா ஹேர் க்ரோத் ஆகிட்டு இருக்கு, ரீக்ரோத் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கவங்க நல்லா மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா நல்லா ஹெல்த்தி ஹேராகவே நம்மளுக்கு மெயின்டைன் பண்ண முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இந்த சிக்கு எடுத்து இந்த மாதிரி பின்னுறதுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கு எடுத்து நான் சடை போட போகிறேன். இவ்வளோ ஹேர் வந்து ஃபால் ஆகியிருக்கு. இவ்வளோ தான் எப்பயுமே ஃபால் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இவ்வளோவும் ஆகும். ஒரு சில நாள் நிறைய ஆகும். ஏன்னா ஒரு எப்போவுமே எல்லாருக்குமே வந்து ஒரு 6 மந்த்துக்கு ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபால் ஆகும். அது வந்து ஒரு சீசன் ஆஃப் டைம். நம்மளோட ஹெல்த்துக்கு பொறுத்துன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 6 மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து நல்லா ஃபால் ஆகிட்டு ரீக்ரோத் ஆகும். அப்போ நிறைய முடி வந்து கொட்டுது அப்படிங்கிற மாதிரி நம்ம கவலைப்படணும். அவ்வளோ கொட்டும். எனக்குமே அது மாதிரி கொட்டும். அது மாதிரி நான் என்னைக்காவது கொட்டுது அந்த சீசன் டைமிங்கில் அப்படின்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு லாங் வீடியோவில் நான் சிக்கு எடுத்து எண்ணெய் வச்சு சிக்கு எடுத்து பின்னல் போட்டு முடிக்கிற வரைக்கும் எனக்கு எவ்வளோ ஹேர் கொட்டுதுங்கிறத நான் கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து சீசனுக்கு அந்த மாதிரி கொட்டும். அந்த மாதிரி கொட்டுறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய முடி கொட்டுது அப்படின்னு நீங்கள் மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அப்படியே கொட்டுனதோட வளராமல் விட்டுரும். அதனால் இந்த மாதிரி கொட்டும்போது நல்லா மெயின்டைன் பண்ணீங்க ஹேரை. ஆயில் வைக்கிறதாகட்டும், ஹேர் வாஷ் பண்ணுறதாகட்டும், மெயினாக ஹேர் வாஷ் பண்ணணும். ஹேர் வாஷ் பண்ணுனா மட்டும்தான் நமக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகுறது கண்ட்ரோலுக்கு வரும். நம்ம வாஷ் பண்ணாமல் அந்த டர்ட்டி ஹேரோடைய அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக ரீக்ரோத் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. அப்படியே டக்குன்னு ஒரு 2-3 மந்த்தில் வந்து ரொம்ப தின்னாயிடும் ஹேர். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளைமேட் இப்படி இருக்கிறதுனால இந்த மாதிரி சாம்பிராணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ட்ரை ஆக விட்டுட்டு நான் இந்த மாதிரி ஒரு லூஸான ஒரு பின்னல் போட்டுக்கிட்டேன். ஏன்னா இந்த சில்லாக இருக்கும் முடி, அந்த மாதிரி சில்லுன்னு இருக்கிறது வந்து கண்டிப்பாக இந்த டைமிங் மழை கிளைமேட்டாக இருக்கிறதுனால நமக்கு சில் வந்து குறையிறதுக்கு லேட் ஆகும். அதனால அப்படியே ஃப்ரீ ஹேர்லேயே இருந்தால் சிக்கு அதிகமாயிட்டே இருக்குங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு லூஸான பின்னல் நான் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து டிஷ் நான் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தி ஹேர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சூப்பரான ஒரு டிஷ் அப்படின்னா எள்ளுருண்டை. எள்ளுருண்டை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாமியார் ரெடி பண்ணாங்க. எள்ளு வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க வீட்டில் வயலில் வந்து அறுவடை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பை ஃபுல்லாக நிறையா கொடுத்தாங்க. அதை வேஸ்ட்டு பண்ணிடாமல் எள்ளுருண்டை பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. எள்ளுருண்டை பண்ணுறது ரொம்ப ஈஸி. எப்படி பண்ணாங்க அப்படின்னு நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். எள்ளுருண்டை பண்ணுறதுக்கு தெரியாதுங்கிறவங்க கூட இனி ஈஸியாக பண்ணிடலாம், அந்த மாதிரி தான். ஏன்னா எனக்கு எள்ளுருண்டை பண்ணுறது தெரியாது, இன்றைக்கி தான் நான் கற்றுக்கிட்டேன். இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது தான் நான் கற்றுக்கிட்டேன். எப்படின்னா ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி நல்லா கல் மண்ணெலாம் இருக்கும் இல்லையா, ஏன்னா தரையில் தானே போட்டு எள்ளு அடித்து அந்த மாதிரிலாம் வாஷ் பண்ண சுத்தம் பண்ணி எள்ளு எடுப்பாங்க அறுவடை பண்ணும்போது. அதனால் அந்த எள்ளு வந்து மண் கல்லெல்லாம் கலந்து தான் இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரித்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். நல்லா சூடேறிடும் எள்ளு. அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எள்ளு வந்து வீணாக போகாமல் அப்படியே இருக்கும். தேவையான அளவு எள்ளை மட்டும் எடுத்து இந்த மாதிரி ஒரு பேனில் சேர்த்து நல்லா வறுக்கணும். வாசனை வரும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் லோ ஆர் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எள்ளை வந்து வறுக்கணும். அந்த மாதிரி வறுக்கும்போது பார்த்திங்கன்னா பொரியும், படபடன்னு வெடி வெடிக்கிற மாதிரி பொரியும், பட்டாசு மாதிரி. அது மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருக விட்டுறாத அளவுக்கு சிம்லையே வச்சு நம்ம வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கலரில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். கருக விட்டுறக்கூடாது. இப்போ இது சூடாக இருக்குது. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப சூடாக போட்டால் மிக்சி ஜார் வீணாக போயிடும். அதனால் கொஞ்சம் ஆறினோன்னே, அது சுத்தமாக ஆறவும் விடக்கூடாது, ரொம்ப சூடோடையும் போடக்கூடாது. கொஞ்சம் ஆறினோன்னே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பல்ஸ் மூடில் வந்து கொஞ்சமாக விட்டு எடுத்தோம் அப்படின்னாலே போதும். பல்ஸ் மூடில் விடலாம், ரொம்பவும் பைன் பவுடராக ஆக்க வேண்டியதில்லை. ஏன்னா இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நல்லா வாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே, நல்லா வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி. ரொம்ப நேரம் ஓட்டணும் அப்படின்னா எள்ளுலேருந்து எண்ணெய் வந்துடும். அதனால பல்ஸ் மூடில் லைட்டாக தான் சுற்றணும், ரொம்ப நேரம்லாம் சுற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பல்ஸ் மூடில் வந்து ஒரு 2-3 சுற்று அந்த மாதிரி விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி விட்டு விட்டு எடுத்தோம்னாலே போதும். ரொம்ப நேரம்லாம் விடக்கூடாது. நமக்கு அந்த எள்ளை வந்து பார்க்கும்போதே தெரியும். இங்க பாருங்க, இந்த மாதிரி.
கொர கொரன்னு இருக்கணும். இட்லி பொடியெலாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி டைப்பில். அவ்வளோதான். இப்போ எல்லா எள்ளுமே வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போது இதை வந்து நம்ம தேவையான அளவுக்கு இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து மண்டை வெல்லத்தை வந்து நல்லா நச்சு தூள் பண்ணி போட்டிருக்கேன். இந்த வெல்லமும் சேர்க்கலாம், அச்சு வெல்லம் போட்டும் பண்ணலாம், நாட்டு சக்கரை போட்டும் பண்ணலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ இல்லை எது வீட்டில் ஸ்பேர் இருக்கோ அதை போட்டு பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு எள்ளு மிட்டாய்க்கு வந்து எள்ளு உருண்டைக்கு வந்து இதுதான் பண்ணேன். எப்படின்னா நான் மண்டை வெல்லத்தை நச்சு மண்டை வெல்லம் போட்டு பண்ணோம். நான் பண்ணலை, மாமியார் பண்ணாங்க. இனிப்பு வந்து போதுமா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்சிங் பார்த்திங்கன்னா சில இடத்துல வந்து நம்ம வெல்லம் மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எள்ளுனாலே லைட்டாக கசப்பு தானே, அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட எள்ளு உருண்டை ரெடி. இந்த எள்ளு உருண்டை பார்த்திங்கன்னா இந்த மெத்தட்லேயும் பண்ணலாம், இந்த மாதிரி அரைச்சி பண்ணுறதும் பண்ணலாம், வீட்டில் ஹோம்மேடாக பண்ணுறது இந்த மாதிரி பண்ணலாம். கடைங்களெல்லாம் பண்ணுறது எள்ளை வந்து அரைக்க மாட்டாங்க, அரைக்காமல் முழு எள்ளாவே வெல்லம் பாகுல போட்டு மிக்ஸ் பண்ணி உருண்டை உருட்டிடுவாங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து மாமியார் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க அடிக்கடி. அதனால் சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ அதனால தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், வெல்லம் இனிப்பு அந்த எள்ளுடைய வாசனைலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. உருண்டை உருட்டும் போதே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4-5 உருண்டையே சாப்பிட்ருப்பேன். அவ்வளோ நல்லா இருந்துச்சு எள்ளு உருண்டை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த எள்ளு உருண்டை பார்த்தீங்கன்னா இந்த எள்ளு உருண்டைன்னு கிடையாது, மோஸ்ட்லி வெள்ளை எள்ளாக இருந்தாலும் கருப்பு எள்ளாக இருந்தாலும் நம்மளோட ஹேருக்கு ரொம்ப நல்லது, லேடிஸுங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை வீட்டில் எள்ளு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உருண்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய உருண்டைகளாக உருட்டலை, ரொம்ப குட்டி குட்டியாகவும் உருட்டலை. ஒரு உருண்டை எடுத்தால் அப்படியே ஒரே வாயில ஒரு உருண்டையை சாப்பிட்றணும். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன நெல்லிக்காய் விட கொஞ்சம் பெரிய பெரிய நெல்லிக்காய் விட கொஞ்சம் சின்ன சைஸ், சின்ன நெல்லிக்காய் வந்து நல்லா வளர்ந்த விளைஞ்ச நெல்லிக்காய் இருக்கும் இல்லையா, அந்த சைஸில் வந்து நாங்கள் உருட்டி எடுத்துக்கிட்டோம். உருண்டை உருட்டி எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த எள்ளுருண்டை பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு டப்பாலையே ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டியதில்லை. அப்படியே ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 1 மந்த் ஆனாலுமே கெட்டு போகாது. ஹோம்மேடாக பண்ணி நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தும் கூட.
எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 உருண்டைக்கு மேலேயே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து அப்படியே ஒரு பாக்ஸ்லேயே ஸ்டோர் பண்ணி நாங்கள் எடுத்து வச்சிட்டோம். ஏர்டைட் கண்டெய்னராக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் அந்த வாசனை எல்லாம் வந்து வெளியில் போயிடும் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஏர்டைட் கண்டெய்னராக போட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye bye.